Hi hello, welcome to Vijay Samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப டேஸ்டியான ஒரு nandu gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பரோட்டா, இல்லை ஒரு தோசை, நம்ம ரைஸு ரசம் கூட சேர்த்து கூட சாப்பிடலாம். ஒரு அருமையான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து இதை மரவள்ளி கிழங்கு கூட சேர்த்து சாப்பிட போகிறேன். அதனால கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன், ஒரு நண்டு மசாலா அந்த ரேஞ்சில். அதுக்கு முதல்ல நான் ஒரு மூணு நண்டு வாங்கியிருக்கிறேன், பெரிய நண்டு, பெரிய சைஸ் நண்டு. ஃபஸ்ட்டு நண்டை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்ப்போம். ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு நண்டை அப்படியே திருப்பி அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஒரு வேஸ்ட்டை எடுத்துருவோம். அது எடுத்துட்டு திரும்ப அதை வந்து நீங்கள் திருப்பி அதோட ஓடு ஓடு பக்கம் இருக்கு பாருங்கள், அந்த ஓடு பக்கத்தை ஒரு பக்கமாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா அந்த ஓடு அழகாக வந்துடும். அப்புறமா அதுக்கு உள்ளே இருக்கிற வேஸ்ட்டை வந்து நம்ம கையால் எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், இதை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். அந்த சைடில் இருக்கும் அது. அதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி பைப்பு தண்ணியிலேயே அதை க்ளீன் பண்ணிக்கலாம். அந்த குடல் வந்து அந்த சைடு ஓர கீழே வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் தண்ணியில் வாஷ் பண்ணீங்கன்னா அந்த குடல் எல்லாம் போயிடும். பாருங்க, அந்த சுத்தமாயிருச்சு பாருங்க, அந்த அழுக்கெல்லாம் போயிருச்சு. இப்போ நீங்கள் இதை கையாலேயே உடச்சிக்கலாம், ரெண்டு பீஸாக. நான் கையாலேயே உடச்சிக்கிறேன். அப்படி முடியலைன்னா நீங்கள் ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பேலன்ஸ் இருக்கிற எல்லா நண்டையுமே சுத்தம் பண்ணிடலாம். அதோட உள் பக்கமாக குடல் இருக்கும், மறக்காமல் அந்த குடல் பக்கத்தை எடுத்து கழுவிடணும். அப்புறமா அந்த ரெண்டு சைட்லேயுமே ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும், அதுவும் வந்து நமக்கு தேவையில்லாதது, அதையும் எடுத்துடணும். நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா சுத்தமாயிரும். அது எல்லா பீஸையுமே நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதோட கால் ரொம்ப பெருசாக இருக்குது, ஒருவேளை குழம்புக்குள்ளே இருந்து எந்திரிச்சு ஓடிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால இதோட கால் எல்லாமே உடச்சிருவோம். இப்போ பாருங்க, எல்லாமே சுத்தம் பண்ணி அழகாக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம குழம்பு வைக்க வேண்டியதுதான். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மசாலா தேவை. அந்த மசாலா நம்ம அரைக்க போகிறோம். அந்த மசாலா தான் அந்த கிரேவியோட வாசனை, அந்த கிரேவியோட டேஸ்ட்டுக்கு அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் மிளகு போட்டிருக்கிறேன். அதே சட்டியில் ஒன்றரை ஸ்பூனுக்கு ஜீரகம் போட போகிறேன். அப்புறமா அதில் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு பெருஞ்சீரகமும் போட்டு ஓரளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் சந்தே சட்டியில் போட்டு மிதமான சூட்டில் லைட்டாக வறுத்துடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா ஓரளவுக்கு சட்டியில் போட்டு வறுத்துட்டேன். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது சூடானதுக்கப்புறம் அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் கடுகு போட்டுக்கிறோம். கடுகு ஓரளவுக்கு வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்க போகிறோம்.
அப்புறமா அதில் ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளாடி நம்ம மசாலா வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து மசாலாவை நம்ம அரைச்சிடுவோம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவை எடுத்துட்டு அது கூடவே துருவின தேங்காய் போட போகிறோம். இது ஒரு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும் தேங்காய் நான் எடுத்துக்கிட்டது. போட்டு இதை வந்து நல்லா மையாக அரைச்சிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ மையாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிருச்சு. அது கூடவே இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இதில் வந்து இஞ்சியும் பூண்டும் வந்து போட்டு கொஞ்சம் நச்சு வச்சுருக்கிறேன். இதை வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதையும் சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம். ஓரளவுக்கு இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ பாருங்கள், இதில் வந்து ரெண்டு தக்காளி வச்சுருக்கிறேன். ரெண்டு தக்காளியை வந்து சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் போட்டு நல்லா பெரட்டி எடுத்துருவோம். இது மூடி போட்டு வேக வச்சுருவோம். ஓரளவுக்கு நல்லா கிரேவி மாதிரி ஆகணும். அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் மசாலா சேர்த்துக்குவோம். முதல்ல வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நான் போடுறது வந்து எல்லாமே காஷ்மீரி மிளகாத்தூள், அதனால கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, உங்கள் மிளகாத்தூளோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட போகிறோம். இப்போ மசாலா எல்லாம் ஒன்றா போட்டுட்டு இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பெரட்டி கிளறி விட்டுருவோம். ஓரளவுக்கு மசாலா எல்லாமே அந்த இதில் மிக்ஸ் ஆகி வரட்டும் வெங்காயம் தக்காளியில். அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நண்டை எடுத்துப்போம். இந்த நண்டை வந்து இந்த மசாலாவிலே போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கிளறிடுவோம். அப்போ அந்த மசாலாவோட இது கொஞ்சம் அந்த நண்டில் இறங்கும். லைட்டாக ஃபுல்லாக அந்த ம மசாலா வந்து அந்த நண்டில் படுற அளவுக்கு ஃபுல்லாகவே கிளறி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு மிக்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது லைட்டாக மூடி போட்டு கொஞ்ச நேரம் வந்து வேக வச்சுருவோம். தண்ணி எதுவும் இப்போதைக்கு ஊற்ற வேணாம், கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும் அந்த இதுலேயே. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த தேங்காய் போட்ட மசாலா, அந்த மசாலாவை அரைச்சி அதை போட்டுருவோம். அதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி கூட அதிலே சேர்த்துப்போம். உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மசாலா மாதிரி பண்ண போகிறேன், அதனால் எனக்கு இந்த அளவுக்கு தண்ணி போதும். உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சோண்டு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றாதீங்க, அப்புறம் குழம்பு வேறு மாதிரி ஆயிரும். அதனால கம்மியாகவே தண்ணி ஊற்றிக்கங்க. அப்போ தான் நண்டோட அந்த கிரேவி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இந்த அளவுக்கு தண்ணி போதும்னு நினைக்கிறேன். எனக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு உப்பு போடுங்க. கம்மியாகவே போடுங்க, ரொம்ப அதிகமாக போட்டிங்கன்னா அப்புறம் வந்து குழம்பு வந்து கெட்டு போயிடும். அதனால பார்த்து டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவைக்கு மட்டும் போட்டுக்கோங்க உப்பு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண வரோம்னா, மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்க போகிறோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அழகாக அந்த கிரேவி கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி அவ்வளோ வாசனையாக இருக்குது. நண்டோட வாசனையும் அந்த மசாலாவோட வாசனையும் சேர்ந்து அவ்வளோதான், nandu gravy ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி இலையை போட்டு லைட்டாக ஒன்று கிளறிடலாம். பாருங்கள், நல்லா அழகாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், லைட்டாக கிளறி விட்டிங்கன்னா இப்படியே எடுத்து சாப்பாடே வேணாம், வெறும் நண்டு மட்டுமே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நண்டு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு. அது இல்லாமல் ஒரு ரசம் வச்சு இந்த மாதிரி கிரேவி வச்சிங்கன்னா நல்லா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஒரு அழகான நண்டு மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
கடைசியாக வாசனைக்காக ஒரு ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். ஒரு வாட்டி எப்போவாச்சும் நண்டு கிடச்சிதுன்னா வாங்கி இந்த மாதிரி மெத்தேடில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அப்புறமா இந்த கிரேவி வந்து கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். ஏன்னா நண்டுனாலே கொஞ்சம் காரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அதனால கொஞ்சம் காரம் அதிகம் தான் போட்டிருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இப்போ குழந்தைங்க இல்லை காரம் சாப்பிட மாட்டீங்க அதிகமாக அப்படின்னா மிளகு அப்புறம் வந்து அந்த மிளகாய் தூளோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். இல்லை நான் வந்து மரவள்ளி கிழங்கு வச்சு வேக வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மரவள்ளி கிழங்கு கூட தான் இன்றைக்கி சாப்பிட போகிறேன். என்னோடய ஃப்ரெண்டு முன்னாடியே மரவள்ளி கிழங்கு ரெடி பண்ணிட்டாரு. நான் வந்து குழம்பு வச்சுட்டேன். இப்போ நாங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு கூட சேர்ந்து சாப்பிட போகிறோம். இந்த நண்டு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஏன்னா மரவள்ளி கிழங்கு எடுத்து அதில் தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்ல காம்பினேஷன், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடியும்னா மரவள்ளி கிழங்கு கூட ட்ரை பண்ணுங்கள், வேறு லெவலில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.